கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள் என்று சொல்லி தேவன் வாக்கு பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே போராடக்கூடிய மக்கள், அதே போல் யுத்தம் பண்ணக்கூடிய மக்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள் மறைமுகமாகவும் நேருக்கு நேராகவும் நம்மோடு கூட போராடுகிற காரியங்கள் உண்டு. மறைமுகமாக பல விதமான வஞ்சக செயல்களினாலே பிலிசூனிய கிரியைகள், மாந்திரிக கிரியைகள், செய்வின கிரியைகள் என்று சொல்லக்கூடிய பல விதத்தில் மறைமுகமாய் போராடக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் நேருக்கு நேராகவே நம்முடைய வாழ்க்கையில் போராடுகிற மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் சொல்லி. அது நேர்முகமான யுத்தமாக இருந்தாலும் சரி, மறைமுகமான யுத்தமாக இருந்தாலும் சரி, வேதம் சொல்லுகிறபடி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் யுத்தம் பண்ணும்போது நிச்சயமாய் ஜெயம் நமக்கு உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகளெல்லாம் நமக்கு சொந்தமா என்று சொல்லக்கூடிய நிலையில் நீங்கள் எண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக நீங்கள் கர்த்தருக்குள்ளே இருந்தீங்கன்னா, நீங்கள் கர்த்தரை சார்ந்து இருந்தீங்கன்னா, உங்களுடைய ரட்சிப்பு உங்களுக்கு நிச்சயமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நிலையில் அதில் உறுதியாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருப்பீர்னு சொன்னால், நீங்கள் தேவனுக்கு முன்பாய் நீங்கள் நடந்து கொள்ளுகிற வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளை நடக்கிற எவனோ அவன் பாக்கியவான் சொல்லப்பட்டிருக்கபடி, நீங்கள் அப்படி அவருடைய வழிகளை நடக்கிறதுனாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா இப்படிப்பட்ட மகத்துவமான காரியங்களை கர்த்தர் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறதுனாலே யுத்தம் எப்படி இருந்தாலும் சரி, அது மறைமுகமோ நேர்முகமோ என்று சொல்லி காணப்பட்டாலும் சரி, ஆனால் நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்குள்ளே சரியான விதத்தில் இருப்பதனாலே தேவன் சொல்லக்கூடிய காரியம், உன்னோடு போராடினர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இருள்படுவார்கள் என்று சொன்னால், இந்த வார்த்தை சொன்ன தேவன் ஜீவிக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர்.
நீ அமர்ந்திருந்து நானே தேவனை அறிந்து கொள் என்று சொல்லி நம்ம பலப்படுத்தி இருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடக்கிறதுனாலே நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சத்திய வேதத்தின் வசனத்தின்படி ஆசீர்வாதத்தை மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நமக்கு விரோதமாய் போராடினவர்கள், நமக்கு விரோதம் யுத்தம் பண்ணுகிறவர்கள் ஒருவரும் நம்முன் இல்லாதபடி அகற்றி போட உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நல்ல சத்தியத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். அது ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் அவசியமான ஒரு காரியம். எனவே தேவன் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் சொன்னால் அந்த முகாந்திரத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தர் இப்படி சொல்லியிருக்கிறார், எனவே என்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் யுத்தம் பண்ணவர்களும் கிடையாது, என்னோடு கூட போராடுகிறவர்களும் என் வாழ்க்கையில் கிடையாது. தேவன் ஒருவரே என்னோடு கூட இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார், அவரே என்னை தொடர்ந்து நடத்துவார் என்று சொல்லி நீங்கள் மனமகிழ்ச்சியோடு அவரை இந்த காலைகளில் துதியுங்கள். கர்த்தர் அப்படியே உங்களை நடத்தி ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று சொல்லி வாக்குரைத்திருக்கிறப்பா. கர்த்தாவே, நாங்கள் உன்னதமானவருடைய மறைவில் நாங்கள் இருக்கிற ஜனங்களப்பா. நாங்கள் உமக்கு பயந்து உமக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து கொண்டு நாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை நீர் அறிந்திருக்கிறீர். கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் என்று சொல்லி நாங்கள் கர்த்தா அறிந்திருக்கிறோம். கர்த்தாவே, இந்த சூழ்நிலைகள் மத்தியிலே கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி கர்த்தாவே நாங்கள் அமர்ந்திருந்து உம்முடைய சமூகத்தையே நோக்கி பார்த்து நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்களை அறிந்திருக்கிறீர். அப்படியாய் கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மனிதனுக்கு விரோதமாய் கர்த்தா எழும்புகிற எந்த காரியம் வாய்க்காது போகும். கர்த்தாவே, நீரே இல் பொருளாவார்கள் சொல்லியிருக்கிறீர். அது மாத்திரமல்ல, காணாது போவார் சொல்லப்பட்டிருக்கப்பா. ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணும்போது உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்னு சொல்லியிருக்கிறீர் கர்த்தாவே. கர்த்தாவே, அதை இந்த வசனத்தின் மூலமாய் மீண்டுமாய் கர்த்தாவே நீர் எங்களுக்கு உறுதிப்படுத்தி சொல்கிற தேவனாய் இருப்பக்கா ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவன், உண்மையுள்ள தேவன். நீர் சொன்னபடியே கர்த்தாவே அப்படியா எங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற கர்த்தாவே மக்களையும், எங்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற மக்களையும் கர்த்தாவே ஒன்றுமில்லாமல் இல்பொருளாகும்படியாக காணாது போகும்படியாக செய்கிற தேவனை சொல்லி நாங்கள் அதை உணர்ந்து இந்த வார்த்தையை நம்பி பொறுமையாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருந்து இந்த வார்த்தை கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில பழிக்கவே பழிக்கும் என்று சொன்ன அந்த காரியத்தை நாங்கள் கர்த்தாவே கண்டு கழிவுற கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியாய் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் படுகிற பாடுகளை பார்த்து இந்த காலையில் நீ சொன்ன வார்த்தைக்கா ஸ்தோத்திரம். அதன்படி உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை ஒரு இளைப்பாறுதலை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் கேட்டு நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் சொன்னபடி செய்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நாம் யார் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் காத்திருக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் நமக்காய் யுத்தம் பண்ணுவார். கர்த்தர் நமக்காய் யாவையும் செய்து முடிப்பார். அப்படி விசுவாசத்தோடு வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். God bless you.